வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதகாம் சரணாரவிந்தாபியாம் நம. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக, அந்த காண்டங்களில் உள்ள சொர்க்கங்கள், சொர்க்கங்கள்னாக்க அத்தியாயங்கள், சொர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் நமது சேனலில் பெறவிடப்படக்கூடிய இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரத்தை தினந்தோறும் தங்களது கிரகங்களிலும் இல்லங்களிலும் அலுவலகங்களிலும் ஒலிக்க வைத்து தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் பிரமாதமாக செவி கொடுத்து கேட்டு தங்களது ஹிருதயத்திற்குள் உள்வாங்கிக் கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் அஷ்டசப்ததிம சர்க்கா, சொர்க்கமானது எழுபத்தி எட்டு, மக ராட்சாபிஷேனனம், அதாவது கரன்னு ஒரு அரக்கன் இருக்கான். இந்த கரனுடைய புதல்வன் மகராட்சன் அப்படின்ற அரக்கனானவன் போர்க்களத்தில் ஸ்ரீ ராமபிரானோட யுத்தம் பண்ணுறதுக்காக வருகை தந்தானாம் என்கின்ற தலைப்பிலே ஸ்லோகம் முழுவதும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ சீதாலட்சுமணன் பரதசத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம்.
நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவ்யை ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரமாணிலேभ्यो நமோஸ்து சந்திரார்க்கமருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண சத்ருக்னானும சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாபியாம் நமः. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் அஷ்டசப்த திதம சர்க்கா, சர்க்கமானது எழுபத்தி எட்டு. மகராட்சாபிஷேனம், அதாவது அரக்கன் கரனுடைய புதல்வன் அரக்கனாகப்பட்ட மகரா மகராட்சன் அவன் என்ன பண்ணானா, யுத்த களத்துக்கு போர்க்களத்துக்கு வந்து வருகை தந்தானாம் ஸ்ரீராமபிரானுடன் போரிடுவதற்காக. நிகும் நிகும்பம்ச ஹதம் ஸ்ருத்வா கும்பம்ச வினிபாதிதம் ராவண பரமாமர்ஷி பிரஜஜ்வாலான் அலோயதா. அதாவது மகா பாவியாக இருக்கக்கூடிய ராட்சசர்களுக்கெல்லாம் அரக்கனுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய மன்னனாக இருக்கக்கூடிய ராவணன் நிகும்பன் கொல்லப்பட்டான், கும்பனும் வீழ்த்தப்பட்டுட்டான் அப்படின்ற அந்த செய்தியை வந்து கேட்ட உடனேயே ரொம்பவும் கோபம் கொண்டு அக்னியை போல கொழுந்து விட்டு எரிந்து அவ்வளவு பிரகாசமாக இருந்தானாம் ராவணன். நைர்ருத குரோதசோகாபியாம் துவாபியாம் து பரிமூர்ச்சிதா கரபுத்திரம் விசாலாட்சம் மகராட்சம் அசோதயது. உடனேயே இந்த அரக்கர்களுக்கெல்லாம் மன்னனாக இருக்கக்கூடிய ராவணன் என்ன பண்ணான், அவன்கிட்ட வந்து இருக்கக்கூடிய அந்த கோபம் துக்கம் ஆகிய இந்த இரண்டு விஷயங்களாலும் மிகவும் மதியிழந்து அரக்கனாகப்பட்ட கரனின் புதல்வனும் ரொம்பவும் பிரமாதமாக விஷாலமான பெரிய கண்ணவனுக்கு கண்களை உடையவனான மகராட்சனை வந்து பார்த்து கட்டளை இட்டானாம், ஆணையிட்டானாம் ராவணன். என்ன ஆணையிட்டான் அப்படின்னா, தச்சபுத்திர மயாஜ்ஞப்தோ பலேனாபி சமன்விதா ராகவம் லக்ஷ்மணம் சைவா ஜகீதாம்ச வனௌகசா. ராவணன் சொல்கிறான், மகராட்சனை பார்த்து, செல்வனே, நான் வந்து உனக்கு இந்த சமயத்தில் இப்போ வந்து நான் உனக்கு ஒரு ஆணையிட்டு அனுபவிக்க போகிறேன். என்னன்னா, நீ உடனடியாக நமது படையோட கூட போய் போர்க்களத்துக்கு போ. அந்த இடத்துல அந்த ராமணனையும் லக்ஷ்மணனையும் வானர்களையும் கொன்று விட்டு தான் நீங்கள் வரணும் அப்படின்னு உத்தரவு போட்டானாம். ராவணஸ்ய வசஸ்ருத்வா சூரமாணி கராத்மஜா பாடமித்ய பிரவித்ருஷ்டோ மகாராட்சோ நிசாசரஹா. அப்போ இந்த மகாராட்சன் என்ன பண்ணான், அவனை வந்து நாம் வந்து ஒரு மகாசூரன் அப்படின்னுட்டு நினச்சிட்டு அந்த அகந்தையில் இருந்தவனும் கரணினுடைய புதல்வனுமான அரக்கனுமான மகராட்சன் அரக்கர்களுக்கெல்லாம் மன்னனாக இருக்கக்கூடிய ராவனுடைய சொற்களை எல்லாம் கேட்டதுமே உங்களோட உத்தரவுப்படி நான் செய்கிறேன் அப்படின்னுட்டு ராவணனுக்கு பதில் சொன்னானாம். சோபிவாத்திய தசக்ரீவம் கிருத்வா சாபி பிரதட்சிணம் நிர்ஜகாம கர்கா சுப்ராத் ராவணஸ்யாஜ்ஞா யாஜ்ஞயா பலி. அதாவது இந்த மகராட்சன் இருக்கானே அவன் வந்து ஏகப்பட்டதான மகாபலசாலி. அவன் உடனே என்ன பண்ணானா, அரக்க மன்னன் ராவணனை வந்து பிரதட்சணம் பண்ணானான். பிரதட்சணம் பண்ணிட்டு அவனுடைய பாதங்களில் விழுந்து சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த அருமையான கண்களை கவரக்கூடிய அந்த மாளிகையிலேருந்து அரக்கன் ராவனுடைய உத்தரவை வந்து நிறைவேற்றுவதற்காக அந்த மாளிகையை விட்டு வெளில வந்தானாம். சமீபஸ்தம் பலாத்தியக்ஷம் கரபுத்ரோ அப்ரவீதிதம் ரதஸ்ய ரதஸ்ய நீயதாம் சீக்கிரம் சைன்யம் சாஹூயதாம் தொராத்து. அரக்கனாகப்பட்ட கரனுடைய புதல்வன் அரக்கன் மகராட்சன் என்ன பண்ணானா, தன்னோட அருகாமையில் இருந்த ஒரு படைத்தலைவரை பார்த்துட்டு என்னுடைய தேரை வந்து ரொம்ப அதி விரைவாக இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேருங்க, கொஞ்சம் கூட காலதாமதிக்கக்கூடாது, உடனடியாக படையையும் திரட்டுங்க அப்படின்னுட்டு அந்த தன்னுடைய பணியாட்களுக்கு அவன் உத்தரவு போட்டானான். தஸ்ய தத்வச்சனம் ஸ்ருத்வா பலாத்யக்ஷோ நிசாசரஹ சந்தனம் ச பலம் சைவா சமீபம் பிரத்யபாதயத்து.
படைத்தலைவர்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய இந்த அரக்கனாகப்பட்ட மகராட்சன் அவன் ஒரு படைத்தலைவன், சேனாதிபதி. அவன் அவன் என்ன பண்ணான்னா, இந்த மகராட்சனோட உத்தரவை வந்து தன்னுடைய சிரசின் மேலே வைத்துக்கொண்டு கண்ணை மூடி கண் திறக்கிறதுக்குள்ள ஒரு நொடி பொழுதுல தேரையும் சேனையையும் இந்த அரக்கனாகப்பட்ட மகராட்சன் அவனுடைய அருகலை வந்து கொண்டு வந்து நிறுத்தினானாம். பிரதட்சிணம் ரதம் கிருத்வா ஆருரோக நிசாசரஹ சூதம் சம்சோதயாமாச சீக்கிரமே ரதமாவஹா. அத தான் ராட்சசான் சர்வான் மகராட்சோ அப்ரவீதிதம் யூயம் சர்வே பிரயுத்யத்வம் புரஸ்தான்மம ராட்சசாக. அரக்கனாக இருக்கக்கூடிய அந்த மகராட்சன் அந்த அவன் அமர்ந்து செல்லக்கூடிய அந்த தேரை வந்து பிரதட்சணம் பண்ணினானாம். பிரதட்சணம் பண்ணிட்டு அதற்கு பிறகு என்ன பண்ணானா, அந்த தேரில் வந்து ஏறிண்டானாம். உடனே தேரோட்டியை பார்த்து, என்னோடய தேரை வந்து நீ எவ்வளவு தூரம் வேகமாக செலுத்த முடியுமோ அவ்வளோ தூரம் வேகமாக செலுத்து அப்படின்னுட்டு தேரோட்டிக்கு உத்தரவு போட்டானாம். அந்த சமயத்தில் இவன் கூட வந்து இந்த அரக்கனோட கூட போகிறாளோன்னா அரக்கர் படை, அவர்களை எல்லாரையும் பார்த்து, அரக்கர்களே, நீங்கள் எல்லாரும் எனக்கு முன்னதாகவே போர்க்களத்துக்கு சென்று விட்டு அந்த இடத்துல வந்து போரை வந்து துவக்குங்கள் அப்படின்னுட்டு ஒரு உத்தரவு போட்டானாம் அரக்கர்களுக்கு. அகம் ராட்சச ராஜேனா ராவணேன மகாத்மனா ஆஜ்ஞத்த சமரே ஹந்தும் தாவுபௌ ராமலக்ஷ்மணௌ. இப்போ அவன் சொல்கிறான் அரக்கர்கள் எல்லாருக்கிட்டையும், இந்த மகராட்சன், நம்ம அரக்க மன்னன் ராவணன் இருக்காரே, அவர் மகா பேராற்றல் பெற்றவர். ராமன் லக்ஷ்மணன் ஆகிய மானிட பிறவிகளாக இருக்கக்கூடிய அந்த இருவரையும் போரிட்டு கொல்லும்படி நமக்கு வந்து ஆணை பிறப்பித்து இருக்கிறார் அப்படின்னு சொன்னானாம். அத்யராமம் வதிஷ்யாமி லக்ஷ்மணம் ச நிசாசராக சகாமிருகம் ச சுக்ரீவம் வானராம் ச சரோத்தமைகி.
இப்போ இந்த மகராட்சன் அரக்கன் சொல்கிறான், அரக்கர்களே, அந்த ராமனையும் லக்ஷ்மணனையும் வானர வீரனாக இருக்கக்கூடிய சுக்ரீவன் மற்றும் அனைத்து வானரங்களையும் என்னுடைய சக்தி மிகுந்த பானங்களால் இப்போதே நான் வந்து அவ அனைவரையும் கொல்லத்தான் போகிறேன் அப்படின்னுட்டு சொன்னானாம். அத்ய சூல நிபாதைஷ்யா வானராணாம் மகாசமு பிரஜயிஷ்யாமி சம்பிராப்த சுஷ்கேந்தன் அமிவானலஹா. அதாவது எப்படி இருக்குன்னாக்கா அவன் பேசின வார்த்தைகள்லாம் சொற்கள்லாம் ஒரு காஞ்சி போன மரக்கட்டையானது இருக்குது, அதில் வந்து நம்ம அக்னியை செலுத்தணும்னா ஏ அது வந்து நெருப்பானது சீக்கிரமாகவே அக்னி பிடிச்சிட்டு அதை சாம்பலாகிவிடும். அந்த மாதிரி அதுபோல் இந்த மகராட்சன் என்ற அரக்கனாகப்பட்டவன் மாபெரும் அந்த வானரப்படையை என்னுடைய சூலத்தாலேயே நான் தாக்கி எரித்து விடப் போகிறேன் அப்படி என்று சொன்னானாம் அரக்கர்கள்ட்ட. மகாராட்சசிய தச்ருத்வா வசனம் தே நிசாசராக சர்வே நானாயுதோபதா பலவந்த சமாகதாக. இப்போ இந்த மகாராட்சன் அரக்கன் இருக்கானே, அவன் சொன்ன அனைத்து இதையும் இவன் கூட போகிறாளோன்னு அரக்கர்கள் அவ எல்லாருமே மகாபலம் பொருந்தியவர்கள். இந்த மகராட்சனுடைய சொற்களை எல்லாம் எல்லாரும் கேட்ட உடனேயே என்ன பண்ணாலாம், பலவிதமான போர்க்கருவிகள் படைக்கலன்களை எல்லாம் கையில் எடுத்துட்டு அணிவகுத்து அந்த இடத்துல வந்து நின்றாளாம், வரிசையாக நின்றாளாம். தே காம உரூபிண சர்வே தமுஷ்டின பிங்கலேக்ஷணாக மாதங்கா இவ நர்தந்தோ துவஸ்தகேச பயானகாக. இந்த மகராட்சன் இவன் கூட போகிறாளோன்னா அரக்கர்கள் அவ எல்லாருமே இயல்பாகவே பலவிதமான உருவங்கள் எடுக்கக்கூடியவர்கள். அவளுக்கு எந்த உருவ உருவம் எடுக்கணும்னு விருப்பப்படுறாளோ அந்த உருவத்தில் எடுப்பாள்.
இந்த அரக்கர்கள்லாம் பயங்கரமான கோரைப்பொருட்கள் கொண்டவர்களாகவும் இவர்களுடைய கண்கள்லாம் மஞ்சள் நிறமாகவும் தலைமுடி இருக்கணும், அந்த முடியை வந்து விரித்து விரித்து போட்டுட்டோம். யானையெல்லாம் எப்படி பிளிரும் அதுபோல் இவ பிளிறி கொண்டு பயங்கரமான உருவத்தோட அனைத்து அரக்கர்களும் காணப்பட்டாளாம். பரிவாரிய மகாகாயா மகாகாயம் கராத்மஜம் அபிஜக் முஸ்ததோ ஹிருஷ்டாஸ் சாலயந்தோ வசுந்தராம். இந்த அரக்கர்கள்லாம் சாதாரணமாக மனுஷன்னாக்க எப்படி இருப்பா? ஒரு நேரமாக இருப்பான், ஓரளவுக்கு தடிமனாக இருப்பான். ஆனால் இவாள்லாம் அப்படி இல்லையாம். ரொம்பவும் பெரிய உடல், மலையை போன்ற உடல் உடல் கொண்டவர்களாகவும் இருக்கக்கூடிய அந்த அரக்கர்கள் ரொம்பவும் மனமகிழ்ச்சியோட பெருத்த சரீரமுடைய கரண், அரக்கனாகப்பட்ட கரனினுடைய புதல்வனாகப்பட்ட மகராட்சணனை சூழ்ந்து கொண்டு பூமியே அதிரும்படியாக எல்லோரும் நடந்து சென்றாளாம். சங்கபேரி சகசிராணாம் ஆகதானாம் சமந்ததா க்ஷேயீதாஸ் ஓடித்தானாம் ச தத சப்தோ மகானபூத்து. அந்த சமயத்தில் எல்லா பக்கங்கள்லேயும் ஆயிரக்கணக்கான அரக்கர்கள் என்ன பண்ணாலாம், சங்கு ஊதினாலாம், பேரிக்கைகள்லாம் பிரமாதமாக மேளம் முழங்கினாலாம். போர் வீரர்களோட ஆட்டம் பாட்டங்கள் இதெல்லாம் போரில் வந்து பணிகளில் வந்து வீரமூட்ட வீரமூட்டக்கூடிய வீரத்தோடு இன்றைக்கி எல்லாரும் ஜெயிச்சுட்டு வரணும் அப்படின்ற அந்த ஒலியெல்லாம் சேர்ந்து ஏகப்பட்டதான மிகப்பெரிய ஒரு சத்தமானது இந்த இலங்கை மாநகரத்தில் உண்டானதாம். பிரப்ரஷ்டோத கராத்தஸ்ய பிரதோத சாரதேஸ்ததா பபாத சகசா சைவ துவஜஸ்தஸ்ய ச ரக்ஷசா. இவன் புறப்படுறதுக்கு தயாராக இருக்கான் இந்த மகராட்சன்.
அரக்கனாகப்பட்டவன். அப்போ அந்த தேரில் வந்து தேர்ப்பாகன் தேரை செலுத்துறதுக்காக அதை அந்த தேரை ஓட்டுறதுக்கு தயாரானானா. அப்போ வந்து அந்த தேர்ப்பாகனுடைய கையிலேருந்து அந்த சவுக்கானது, அந்த குதிரையை அடிக்கக்கூடிய சவுக்கானது நழுவி கீழே விழுந்ததாம். இந்த அரக்கனாகப்பட்ட மகராட்சன் அவனுடைய தேர்க்கொடியும் கீழே விழுந்ததாம். எதிர்பாராத மகா அதுவும் கீழே விழுந்துருச்சு. ஏன்னா இவன் தான் வந்து சம்ஹாரம் ஆக போகிறானே, ராமபிரான் சம்ஹாரம் பண்ண போகிறாரு, அதை முன்கூட்டியே இவனுக்கு காமிச்சு கொடுத்து அதையும் அவன் புரிஞ்சிக்கல. தஸ்யதே ரத யுக்தாஸ்யா ஹயா விக்ரம வர்ஜிதாக சரணை ராக்குரே கத்வா தீனா சாஸ்திர முகாயுகு. அந்த சமயத்தில் இந்த அரக்கனாகப்பட்ட மகராட்சன் அவனுடைய தேரில் வந்து பூட்டப்பட்டிருந்த அந்த குதிரைகள்லாம் அதனுடைய சக்தியை வந்து இழந்ததாம். ரொம்ப ஏக்கத்தோட கண்கள்லாம் அந்த குதிரைகளுக்கு நீரானது வழிந்து ஓடிண்டே இருந்ததாம். குதிரைகள்லாம் நேராக வந்து ஓடாமல் அந்த குதிரைகளுடைய கால்களானது தடுமாறி தடுமாறி அடி வைத்து அடி வைத்து சென்றதாம். குதிரைகள் வேகமாக போகலையாம். பிரபாதி பவனஸ்தஸ்மின் சம்பாசு கரதாருணா நிர்யாணே தஸ்ய ரௌத்ரஸ்ய மகராட்சஸ்ய துர்மதேஹே. இந்த மகராட்சன் இருக்கானே அரக்கன், அவனுக்கு இயல்பாகவே ராவணனோட மோசமான மகா கெடு புத்தி எண்ணங்கள்லாம் அவனுக்கு நிறைய இருந்ததாம். அவனுக்கு அது வந்து இயல்பாகவே இருக்குது. அப்போ இந்த மகாரா மகராட்சன் என்ன பண்ணான்னா, போர்க்களம் நோக்கி பயணம் சென்றபோது அந்த இடத்துல வந்து புழுதி படிந்த சூறாவளி காத்தானது பிரம்மாண்டமாக வீசித்தான். தானி திருஷ்டுவா நிமித்தானி ராட்சசா வீரியவக்தமாக அசிந்திய நிர்கதா சர்வே யத்ரதௌ ராமலக்ஷ்மணௌ.
அதாவது இதுதான் இந்த இலங்கை பட்டணத்துடைய எல்லை அப்படின்றது ஒன்று இருக்குது. அந்த எல்லை காண முடியாத அளவுக்கு வீரம் படைத்த இந்த அரக்கர்கள் எல்லாரும் என்ன பண்ணாலாம், இந்த மாதிரி ஏற்படக்கூடிய இந்த துர்நிமித்தங்களை எல்லாம் பார்த்தும் கூட கொஞ்சம் கூட அதை வந்து பொருட்படுத்தாமல் ராமன் லக்ஷ்மணர்கள் அவர்கள் இருந்த இடத்தை நோக்கி சென்றார்களாம். கனகஜம் ஹரேஷாங்க உல்யவர்ணாக சம்மர முகேஷ் வசக்ருத்த அதாசி பின்னாக அகம் அகமிதி யுத்த கௌசலாஸ்தே ரஜனிசரா பரிபப்ர முர்வதந்தஹா. அதாவது இந்த அரக்கர்கள்லாம் எப்படி தெரியுமா இருந்தா, ஒரு மழை காலமானது இருக்குது. அந்த மழை காலத்தில் பார்த்தோன்னா ஆகாயத்தை பார்த்தோன்னா மேகம் வந்து ஒரே கண்ணங்கரேன்னு இருண்டு இருக்கும். அந்த மேகம் போலவும் யானை வந்து எப்பயுமே வந்து கண்ணங்கரையில் தான் இருக்கும். எருமை, அந்த எருமைங்கிறது அதுவும் கண்ணங்கரையில் தான் இருக்கும். அதுபோல் உடல் நிறம் கொண்ட இந்த அரக்கர்களும் போர் முனைகளில் வந்து பல தடவைகள் வாழ் வாழ்னாக்கா கத்தி, வாள்களாலும் கதைகளாலும் தாக்கப்பட்டவர்களும் அரக்கர்கள்லாம் ஏகப்பட்ட வாட்டி தாக்கப்பட்டிருக்கா. பலவிதமான போர்களில் பங்கு பெற்று அதில் மிக அனுபவத்தை பெற்றவர்களும் போரில் வந்து எப்படியெல்லாம் பண்ணாக்கா நமக்கு வந்து ஜெயமானது கிடைக்கும் அப்படின்ற மகா திறன் உடையவர்களுமான இந்த அரக்கர்கள் என்ன பண்ணாலாம், இந்த மகராட்சன் கிட்டக்க நாங்கள் எல்லாரும் முன்னால் போயின்னு இருக்கோம், நீங்கள் வந்து எங்களுக்கு பின்னால் வாங்கோ அப்படின்னுட்டு ரொம்பவும் உற்சாகத்தோட எல்லாரும் சொல்லிக்கொண்டு எல்லா பக்கங்களையும் அடைத்து சென்றாலாம். நான்கு பக்கங்களையும் பிரமாதமாக அடைத்து கொண்டு இந்த அரக்கர்கள்லாம் யுத்த களத்துக்கு போர்க்களத்துக்கு போனாலாம். ஸ்ரீ ராமபிரான் லக்ஷ்மணன் இருக்கும் இடத்தை நோக்கி. இத்தியாஹ ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவ்யே யுத்தகாண்டே அஷ்டசப்ததி சர்க்கா. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் எழுபத்தி எட்டாவது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபம் அஸ்து.